ஹலோ மக்களே, welcome back to our channel. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம Tambaram பூண்டி பஜார் அந்த ஷாப் இருக்கும். அதுலேருந்து கொஞ்சம் தூரம் உள்ளே வந்தீங்கன்னா இங்கே Nalamserunavagam அப்படின்னு சொல்லிட்டு நெய் சோர் சிக்கன் தொக்கு வந்து ஒரு சின்ன காரில் வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ சர்ப்ரைஸாக தான் இந்த ரோட் வழியாக தான் போனேன். போகும்போது தான் பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்பை பார்த்துட்டு நம்ம நின்னோம். ஸோ நின்றுட்டு சரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம ரொம்ப நாள் கழிச்சு நிறைய பிரியாணி ஐடியா பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நெய் சோறு பண்ண போகிறோம். வாங்க சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் ஷேர் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஓனர்கிட்டையும் பேசலாம், வாங்க போகலாம். ஃபுட்டு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஓகே, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, ஓகே. ஒர்க்கிங்கா நீங்கள்?
ஆ, இங்கே ஒர்க்.
உங்கள் பேர்?
ராஹித்.
ராகி. ஹாய் பிரதர், வணக்கம். வணக்கம் பிரதர், உங்கள் பேர் பிரதர்?
வணக்கம் வணக்கம். என் பேர் தினேஷ்.
ஓகே, நீங்கள் நெய் சோறு வந்து ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு?
நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி ஒரு மூணு மாதம்.
மூணு மாதம் ஆச்சு.
ஆமாம்,
ஓகே, எதனால் வந்து நிறைய பேர் பிரியாணி செய்கிறாங்க, ஏன் நெய் சோறு?
நெய் சோறு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு தான் நெய் சோறு ட்ரை பண்ணோம்.
ஓகே.
அதுக்கு முன்னாடி எஃப்என்பி மேனேஜராக ஒரு ஹோட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓ ஓகே
ஸோ ஓனாக பிஸ்னஸ் பண்ண ரொம்ப நாள் ஐடியா இருந்துச்சு. ஸோ சின்னதாக ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லி இப்போ ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓகே. எவ்வளோ நாள் ஆச்சு? ஒன் அண்ட் ஆஃப்.
நாங்கள் ஹோட்டல் ட்ராப் பண்ணி ஒரு ஆறு மாதம் ஆகுது.
ஆ,
அதுக்கப்புறம் மூணு மாதத்துக்கு முன்னாடி இது ஸ்டார்ட் பண்ணோம்.
இது எல்லா நாளும் போடுறீங்களா?
ஆமாம், சண்டேஸ் மட்டும் இருக்காது, மற்றபடி வீக் டேஸ் எல்லாமே இருக்கும்.
ஆ ஆ
லஞ்ச் மட்டும் தான் இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஃப்யூச்சரில் டின்னரும் போட்டுருந்தோம் பிளான்.
ஓகே. இதில் வந்து எப்படி சொல்கிறது, உங்களுக்கு அந்த இன்கம் வந்து ப்ராஃபிட் இருக்குங்களா? ஏன்னா குவிட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க அது.
ப்ராஃபிட் இருக்கு, ஆனால் ஆமாம் இப்போ லோ ப்ராஃபிட் கம்மியாக இருக்கு.
ஓகே ஓகே,
நான் வாங்கின சேலரியோட இப்போ கம்மி தான். பட் ஹோப் இருக்கு, இது இன்னும் பெருசாக போகணும் ஒரு ஹோப் இருக்கு.
டெவலப் பண்ணலாம்.
ஆமாம், அது இல்லாமல் கேட்ரிங் ஆர்டர்ஸும் பண்ணிட்டு இருக்கோம் வெளியே.
ஓ ஓகே.
ஸோ அதனால ஓரளவுக்கு மேனேஜ் பண்ண முடியுது.
ஒன்லி நெய் சோறு மட்டும் பண்ணுறீங்களா இல்லை
இல்லை, கேட்ரிங் ஆர்டர்ஸ் வந்து பிரியாணி ஐட்டம் எல்லாமே பண்ணுறோம், டிஃபன் ஐட்டம் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
அதெல்லாம் பண்ணுறீங்க? இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணது வெறும் நெய் சோறு மட்டும் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க இந்த லொக்கேஷனை மட்டும்?
ஆமாம் ஆமாம், இந்த லொக்கேஷன் நம்ம தாம்பரம் பாரத மாதா ஸ்ட்ரீட்ல இருக்கோம்.
லொக்கேஷன் மட்டும் சொல்லுங்க. ஓகே ப்ரோ.
அருள் இன்ஸ்டியூட் இருக்கு, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கும்.
ஆ thanks.
Sir.
மக்களே, இங்கே பாருங்கள், நம்ம Neisooru தான் வாங்கியிருக்கோம். ஸோ ஆக்சுவலி வந்து பிளானே இல்லைங்க. தாம்பரம் சைடாக வந்தேன். வரும்போது சர்ப்ரைஸாக தான் நான் வந்து ஆக்சுவலி பண்ணலாம் அப்படின்னு வந்திருக்கோம். சிக்கன் தொக்கு தராங்க. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து சாப்பிட்டா ஒன் டுவெண்ட்டி. இதுவே பார்சல் வாங்கினீங்கன்னா ஒன் தேர்ட்டி சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனியன் வச்சுருக்காங்க, கத்திரிக்காய் இருக்குது. சிக்கன் கிரேவியில் பார்த்தீங்கன்னா one two three four five six seven eight eight pieces இருக்குது. ஸோ வாங்க ட்ரை பண்ணிடலாம். இதில் வந்து முந்திரிலாம் போட்டிருக்காங்க பாருங்கள்.
பக்கால செம ஹைஜீனிக்காக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தலாம்.
ஸோ மக்களே பார்த்தீங்கன்னா நம்ம நெய் சோறு வாங்கியிருக்கோம். ஒன் டுவெண்ட்டி கொடுத்தீங்கன்னா இங்கே சாப்பிட்லாம். ஒன் தேர்ட்டி பே பண்ணிங்கன்னா நீங்கள் பார்சல் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஆஃப்டர் லாங் டைம் வந்து நெய் சோறு ட்ரை பண்ணுறோம். ஓகே, ஆக்சுவலி வந்து நெய் சோறு ட்ரை பண்ணுறோம்னு சொல்லக்கூடாது, நெய் சோறு நெய் சோறு ட்ரை பண்ணவே இல்லை. இதுக்கு முன்னாடி பிரியாணி நிறைய ட்ரை பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் டைம் வந்து நெய் சோறு. ஏன்னா அண்ணா நகரில் வந்து நிறையா அந்த ஸ்பாட்லாம் பார்த்துருக்கோம். ஸோ அங்கே போக முடியல, யோசிச்சுட்டே தாம்பரம் சைடாக போயிட்டே இருக்கும்போது தான் சடனாக இந்த ஷாப்பை பார்த்தேன். சரி வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நெய் சோறில் பார்த்தீங்கன்னா முந்திரி போட்டிருக்காங்க. நெய்யோட அந்த மணம் இருக்குல்ல வருது. தென் வந்து ப்ளைனாக ட்ரை பண்ணிடலாம். பா நல்லா இருக்குங்க, நீட்டாக இருக்குது. அரிசிலாம் இன்னொரு ஒன்று ஒட்டலை, நல்லா உதிரியாக இருக்குது. பக்காவாக வந்து வேக வச்சுருக்காங்க ரைஸை. அது இந்த பட்டை கிராம்போட ஃப்ளேவர்லாம் கூட ரொம்ப காட்டாக இல்லாமல் கரெக்டாக இருக்குது. வெறும் சிக்கன் சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு. சிக்கன் தொக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ப்ராப்பராக ஹோம்மேட் ஸ்டைலில் இருக்க மாதிரி இருக்குது. ஃபைனல் டச்சுக்கு பெப்பர் போட்டிருப்பாங்க போல். டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. சிக்கன் தொக்கு ப்ளஸ் Neisooru, இது ரெண்டு தான் காம்பினேஷனு. ரெண்டுத்தையும் வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். ம் சூப்பர் மக்களே, சூப்பராக இருக்குது. ம் எப்படின்னா ரெண்டு காம்பினேஷன் தான் எப்பயுமே. இது கூட என்னென்ன வச்சுருக்காங்க, நம்மளுக்கு ஆனியன் பச்சடி வச்சுருக்காங்க, ஒரு கத்திரிக்காய் வச்சுருக்காங்க. ஸோ கத்திரிக்காய் ட்ரை பண்ணி பார்த்துருவோம். பா கத்திரிக்காய் கூட சில இடத்துல டிசப்பாயின்மெண்ட் ஆகும், அந்த மாதிரிலாம் இல்லை, பக்காவாக இருக்குது. அதாவது நீங்கள் வந்து வயிற்றுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படிலாம் வந்து பயந்து சாப்பிட தேவையில்லை, சூப்பராக இருக்குது. கரெக்டாக தாம்பரம் பூண்டிப்பேட்டை கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னாவே ஒரு சின்ன காரில் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல கண்டென்ட்லாம் இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக போய் நம்ம வீடியோ பண்ணுறோம். அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு சப்போர்ட் இருந்தால் தான் நான் அடுத்தடுத்து வீடியோ பண்ணலாமா என்னன்ட்டு யோசிக்க முடியும். Because already நம்ம ஒரு ரைடிங் கேமில் வேலை பார்க்குறோம், பார்த்துட்டு இது ஒரு பார்ட் டைமாக பண்ணுறோம். பார்ப்போம், இன்னும் ஃபியூச்சரில் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டை பொறுத்து தான் அடுத்த லெவல் நம்ம போகிறதா என்னன்னு யோசிக்கணும். ஸோ ஃபைனல் டச் பெரிய டச்சாக போயிடலாம். குவான்டிட்டியுமே வந்து கரெக்டாக இருக்குங்க, கரெக்டாக இருக்குது. அன்லிமிட்டட் அப்படிலாம் இல்லை, லிமிட்டட் தான். ஃபியூச்சரில் இவங்க வந்து ஆக்சுவலி கேட்ரிங் அதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்களோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் கொடுக்குறேன். இது வந்து தாம்பரம் சரௌண்டிங்கில் தான் மேபி இருப்பாங்க. ஓகே மக்களே, ஒரு அருமையான நெய் சோறு வந்து சாப்பிட்ருக்கோம் தாம்பரத்தில் ஈஸ்டில். வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.